Hello friends, welcome to Priyaraj Lifestyle. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டில் மீன் குழம்பு தான் செஞ்சோம். அது எப்படி செஞ்சேன்னு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுக்கலாம். இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இது கூட வந்துட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இதெல்லாமே நல்லா நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூட ஒரு பூண்டு எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே சின்ன வெங்காயம் இருபது எடுத்து நல்லா தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட சேர்த்து செய்யலாம். ஆனால் சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது கூட ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயம் சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும், அதுக்காக தான். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு அரை ஸ்பூன் மிளகு எடுத்துகிட்டு நாலு தக்காளி எடுத்துக்கிறேன். அதை நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு இப்போ நம்ம வெங்காயம் வதங்கிடுச்சு. இது கூட சேர்த்து தக்காளியும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வந்து எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு வதங்கணும். தக்காளி நல்லா வதங்கினா தான் குழம்பு சூப்பராக இருக்கும். தக்காளியோட பச்சை வாசம் ஃபுல்லாகவே போகணும். தக்காளி பாருங்கள், இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு. இதனுடைய பச்சை வாசம் எல்லாமே போயிடுச்சு. இது கூட நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் வந்து நான் ஒரு நாலு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கேற்ப நீங்கள் சேர்த்துக்குங்க. இந்த மிளகாய்த்தூள் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் தான். இது எப்படி அரைக்கணுன்ட்டு ஆல்ரெடி நான் சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். நான் லிங்க் வேணால் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில், செக் பண்ணி பாருங்கள். மிளகாய்த்தூளோட பச்சை வாசமும் நல்லா போகணும். அந்தளவுக்கு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இது கூட வந்துட்டு நம்ம ஆல்ரெடி ஊற வச்ச புளியை கரைச்சி இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு பாருங்கள். கலந்து விட்டுட்டு இது கூட இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா கொதிச்சு வரணும் குழம்பு, அதனால் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். குழம்போட கன்சிஸ்டன்சி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்து நீங்கள் தண்ணி சேர்த்துக்குங்க. நாம் ஆல்ரெடி வெங்காயம் வதங்கிறதுக்கு மட்டும்தான் உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான எல்லா உப்புமே சேர்த்துட்டு இது மூடி போட்டு மூடி பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லாவே கொதிச்சிருச்சு. நம்ம சேர்த்துருந்த எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா கலந்து விட்டுக்குங்க.
பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் போதும். இது கூட வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் பால் ஆட் பண்ணால் குழம்பு ரொம்பவே சூப்பராக இருக்கும். தேங்காய் பால் சேர்க்க உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் அதை மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், தேங்காய் பால் சேர்த்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். தேங்காய் பால் சேர்க்காம கூட நீங்கள் மீனை போட்டுக்கலாம். ஆனால் நான் தேங்காய் பால் சேர்த்து ஒரு நிமிஷம் கொதிச்சதும் மீன் சேர்த்துக்கிறேன். நான் வந்து சங்கரா மீன் தான் சேர்த்துக்கிறேன். ஆஃப் கேஜி மீன் இது. மீன் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எடையடையே பார்த்து சேர்த்துக்குங்க. மீன் சேர்த்துட்டு ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். மீடியம் ஃப்ளேம் டு சிம்மில் மாற்றி மாற்றி வச்சு வேக வச்சுக்கோங்க ஒரு அஞ்சு நிமிஷம். அவ்வளோதான். இதில் நம்ம கொத்தமல்லி தழை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் வேறு ஒரு ரெசிபிஸ் பார்க்கலாம்.